நண்பர்களே, இதுவரை ஓய்வூதிய காணொளிகள் தொடரில் பல்வேறு வகையான ஓய்வூதியம் பற்றி அறிந்து கொண்டோம். இன்றைய காணொளி மிகவும் சிறப்பு வாய்ந்தது. ஏனென்றால் உறுப்பினர் ஓய்வு பெறும் நாளில் இ பி எஃப் ஓயில் இருந்து ஓய்வூதிய ஆணையை பெறுவது எப்படி என்பதைப் பற்றி கூறுவோம். பொதுவாக ஒரு ஊழியர் ஒரு நிறுவனத்தில் ஓய்வு பெறும்போது அவர் உரிமைகோரல் படிவம் அதாவது பத்து டி ஐ ஆன்லைன் அல்லது ஆஃப்லைன் இல் பூர்த்தி செய்து பி எஃப் அலுவலகத்தில் சமர்ப்பிப்பார். பத்து டி படிவத்தை நிரப்புவதில் பிழைகள் ஏற்பட்டால் செயல்முறை தாமதமாகும். இதன் காரணமாக உறுப்பினர் ஓய்வூதியம் பெறுவதில் தாமதம் ஏற்படலாம். உறுப்பினர்களுக்கு சிறந்த வசதிகளை வழங்குவதற்காக இ பி எஃப் ஓ மற்றொரு முயற்சியை எடுத்து ஜூலை இருபத்தொன்று இரண்டாயிரத்து இருபது அன்று பிரயாஸ் என்ற திட்டத்தை அறிமுகப்படுத்தியது. இது ஓய்வூதிய திட்ட உறுப்பினர்களுக்கு ஓய்வு பெறும் நாளில் ஓய்வூதிய ஆணையை வழங்குவதை நோக்கமாக கொண்டுள்ளது. இத்திட்டத்தை பற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக ஒவ்வொரு மாதமும் வெபினர் நடத்தப்பட்டு வருகிறது. அதில் அடுத்த சில மாதங்களில் ஓய்வு பெறும் உறுப்பினர்கள் அழைக்கப்படுகிறார்கள். இந்த வெபினரில் அவர்கள் முன்கூட்டிய படிவம் பத்து டி ஐ சமர்ப்பிப்பதற்கு தயார்படுத்தப்படுகிறார்கள். மேலும் இந்த திட்டத்தின் பலன்களை பெற பரிந்துரைக்கப்பட்ட முறையில் முன்கூட்டிய பத்து டி படிவத்தை சமர்ப்பிக்கும் உறுப்பினர்களுக்கு ஓய்வு பெறும் நாளிலேயே ஓய்வூதிய ஆணை வழங்கப்படுகிறது. இந்த திட்டத்தின் பலன்களை பெற நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி சொல்கிறோம். முதலில் உங்கள் இ பி எஃப் கணக்கை சரிபார்க்கவும். உங்கள் பெயர், தந்தை அல்லது கணவர் பெயர், பணியில் சேர்ந்த தேதி, பிறந்த தேதி போன்ற விவரங்கள் சரியாக இருக்க வேண்டும். ஏதேனும் பிழை கண்டறியப்பட்டால் அதை முதலாளி மூலம் சரி செய்யவும். இதை பற்றி மேலும் அறிய கூட்டு அறிவிப்பு பற்றிய எங்கள் வீடியோவை பாருங்கள். அதன் இணைப்பு விளக்கப் பெட்டியில் கொடுக்கப்பட்டுள்ளது. நீங்கள் ஒன்றுக்கும் மேற்பட்ட முதலாளிகளிடம் பணிபுரிந்திருந்தால் உங்களின் அனைத்து இ பி எஃப் கணக்குகளும் ஒரு யு ஏ என் இன் கீழ் உள்ளதா என்பதை சரிபார்க்கவும். மேலும் அனைத்து கணக்குகளும் புதிய கணக்கிற்கு மாற்றப்பட்டிருக்க வேண்டும். சில நேரங்களில் ஒரே நிறுவனத்தில் வெவ்வேறு பிரிவுகளில் பணிபுரிந்த பிறகு உங்களுக்கு வெவ்வேறு பி எஃப் கணக்குகள் ஒதுக்கப்படும். அவற்றையும் ஒரு யு ஏ என் கீழ் மாற்றம் செய்யுங்கள். இப்போது படிவம் பத்து டி ஐ பூர்த்தி செய்து அனைத்து படிவங்களையும் இணைக்கவும். பத்து டி படிவத்தை முழுவதுமாக பூர்த்தி செய்த பிறகு அதை முதலாளியிடமிருந்து சான்றளித்து ஓய்வு பெறும் தேதிக்கு குறைந்தது இருபது நாட்களுக்கு முன்னதாக சம்பந்தப்பட்ட இ பி எஃப் அலுவலகத்தில் சமர்ப்பிக்கவும்.
நீங்கள் ஓய்வு பெறும் வரை பி எஃப் மற்றும் ஓய்வூதிய பங்களிப்புகளை முதலாளி முன்கூட்டியே செலுத்தியிருக்க வேண்டும். இதை செய்வதன் மூலம் ஓய்வு பெறும் நாளில் உங்களுக்கு ஓய்வூதிய ஆணை வழங்கப்படும். எனவே முன்வாருங்கள் மற்றும் இந்த தனித்துவமான வசதியை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆம், எங்கள் காணொளியை பகிர மறக்காதீர்கள் மற்றும் எங்கள் சேனல் ஐ சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். ஜெய் ஹிந்த்.